ஐபிஎல் தொடர் சற்று முன் பாதியில் ரத்து, பிசிசிஐ அதிரடி முடிவு. மைதானத்தில் திடீரென விழுந்த ராக்கெட் குண்டுகள், அதிர்ச்சியில் உறைந்த ரசிகர்கள். சற்று முன் வெளியான பரபரப்பு செய்தி. அதாவது பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி தரும் வகையில் பாகிஸ்தானிலிருந்த தீவிரவாதிகள் முகாம்கள் மீது இந்திய இராணுவம் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடி தரும் விதமாக இந்திய பகுதிகள் மீது பாகிஸ்தான் இராணுவம் ஏவுகணைகளை பொழிந்தது. இருப்பினும் நமது இராணுவம் அந்த ஏவுகணைகளை வானிலேயே இடைமறித்து தாக்கி அழித்துவிட்டது. எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் பாகிஸ்தான் நடத்திய அத்துமீறிய தாக்குதலால் பொதுமக்களும் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இந்திய இராணுவமும் பாகிஸ்தானில் ட்ரோன் தாக்குதல் நடத்தி பதிலடி தந்து வருகிறது. இந்த சம்பவங்களால் இரு நாடுகளுக்கு இடையே போர் பதற்றம் நிலவுகிறது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தானை ஒட்டியுள்ள பஞ்சாப் மாநிலத்தின் தர்மசாலாவில் நேற்று நடைபெற்று கொண்டிருந்த ஐபிஎல் லீக் சுற்று போட்டி பாதியிலேயே திடீரென நிறுத்தப்பட்டது. எல்லை பகுதியில் நேற்று இரவு பாகிஸ்தான் திடீர் தாக்குதல் நடத்தியதால் பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு போட்டி கைவிடப்பட்டது. மைதானத்திலிருந்து ரசிகர்கள் வெளியேற்றப்பட்டு வீரர்கள் பாதுகாப்பாக அழைத்துச் செல்லப்பட்டனர். தொடர்ந்து இன்று அவர்கள் சிறப்பு ரயில் மூலமாக தர்மசாலாவிலிருந்து வெளியேற்றப்பட உள்ளனர். இதனிடையே வரும் பதினோராம் தேதி அங்கு நடைபெறவிருந்த மும்பை மற்றும் பஞ்சாப் இடையேயான போட்டியும் அகமதாபாத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. கிரிக்கெட் போட்டிக்கான மைதானங்கள் எதுவும் தற்போது தாக்குதலுக்கு உள்ளாகவில்லை என்றும் சொல்லப்பட்டது. இருப்பினும் நிலவி வரும் பதற்றம் காரணமாக போட்டி தற்காலிகமாக கூட நிறுத்தி வைக்கப்படலாம் என கூறப்படுகிறது. அதாவது இந்த ஐபிஎல் தொடரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. ஏராளமான வெளிநாட்டு வீரர்கள் இந்த தொடரில் பங்கேற்றுள்ள நிலையில் தற்போது அவர்கள் பீதியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தங்களது பாதுகாப்பை உறுதி செய்ய பிசிசிஐ மற்றும் இந்தியா கூடுதல் உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்பது வெளிநாட்டு வீரர்களின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. ஒருவேளை வெளிநாட்டு வீரர்களுக்கு ஏதேனும் அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் அது பிசிசிஐக்கு பெரும் களங்கமாக மாறக்கூடும். எனவே பல்வேறு காரணங்களை கருத்தில் கொண்டு இந்த ஐபிஎல் தொடரை இடைக்காலமாக நிறுத்தி வைக்கக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக பிசிசிஐ இன்று ஆலோசனை நடத்தி முக்கிய அறிவிப்பை வெளியிடலாம் என்றும் சொல்லப்பட்டு வந்தது. போர் பதற்றம் தென் மாநிலங்களில் பெரிதாக எதிரொலிக்காவிட்டாலும் பாகிஸ்தானின் எல்லையோர மற்றும் வட மாநிலங்களில் தீவிரமாக உள்ளது. இந்த நிலையில்தான் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு லக்னோவின் ஏக்னா மைதானத்தில் நடைபெற உள்ள போட்டியில் லக்னோ மற்றும் பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. அதே நேரம் இந்த போட்டி திட்டமிட்டபடி இன்று நடைபெறுமா என்பதில் தற்போது வரை எந்தவித உத்தரவாதமும் இல்லை. போர் பதற்ற சூழலில் விளையாட்டு வீரர்களுக்காக கூடுதல் பாதுகாப்பு வழங்குவது என்பது சாத்தியமற்றதாகவே தெரிகிறது. எனவே வீரர்களின் பாதுகாப்பு கருதி, குறிப்பாக வெளிநாட்டு வீரர்களின் கவலையை கருத்தில் கொண்டு விரைவிலேயே நல்ல முடிவை எடுக்கும் எனவும் கூறப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் சற்று முன் ஐபிஎல் ரசிகர்களின் தலையில் இடியை இறக்கிய அந்த ஒரு செய்தி வெளியாகி வருகிறது. ஆமாங்க, நடந்து வரும் ஐபிஎல் தொடர் இப்போது பாதியில் கைவிடப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது.
இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் சற்று நேரத்திலும் வெளிவர உள்ளது. வெளிநாட்டு வீரர்களின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு இந்த தொடர் தற்போது ரத்து செய்யப்படுவதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.